ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் வார்த்தையை சீரியஸாக எடுக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உலக வழக்கப்படி சொல்லுவாங்க, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அப்போ வாழ்க்கை நல்லா இருந்தாதான், நம்ம வாழ்க்கையை வேல்யூ பண்ணாதான் வார்த்தையில நீங்களும் நானும் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். அப்போ நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையை சீரியஸாக எடுத்திருக்கோம், அப்படி தானே? ஏன்னா நல்லா யோசித்து பாருங்க, தேவனோட வார்த்தையை கூட ஈஸியாக எடுத்துடலாம். எப்படி எடுத்துடலாம்னா, சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல யூஸ் பண்ணிக்கலாம். நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா அவர் என்னை விட்டு கைவிடலை. நான் வந்து சுகமாயிட்டேன், ஏன்னா அவர் என்னை குணமாக்கிட்டாரு. எல்லாமே மேற்பூச்சாதான் இருக்கு. உள்ள மருந்து கொடுக்காம மேலே நம்ம போடுறதெல்லாம் வேஸ்டாக போயிடும். அதனால தான் வாழ்க்கையை வேல்யூ பண்ணும்போது வார்த்தை நம்ம வாழ்க்கையாக மாறதை நம்மளால பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஆ நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்கு, நான் வாசிக்கேன் பாருங்க. நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத் பதினொன்னாவது வசனம். பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும். எப்படியா ஒரு பிள்ளை இருக்குன்னா அந்த பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளைங்கிறது எதனால தான் விளங்குமா? அதோட நடக்கையினால். அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா, அந்த பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளைங்கிறது அந்த பிள்ளையோட பெர்ஃபார்மன்ஸ்ல விளங்கவே விளங்காது. அந்த பிள்ளை எப்படி லைஃப்பை ப்ரெசன்ட் பண்ணுதோ அதில் தான் விளங்கும். புரியுதுல்ல? தேவனோட பிள்ளையா அந்த இடத்துல வந்திருக்கிற நீங்களும் நானும் நம்ம வார்த்தையில வாழ்றோமா, வாழ்க்கையை கான்சியஸாக வச்சிருக்கோமா அங்கே என்கிறது நம்ம எடுக்க தீர்மானத்தினால இல்லை, தீர்மானம் எப்படி நம்ம லைஃபாக மாறி இருக்குங்கிறதுல தான் இருக்குது. ஹல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கெல்லாம் புரியுது இல்லை? ஒரு பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளைங்கிறது முன்னாடி இப்போ என்னையே வச்சுக்கோங்களேன், நான் முன்னாடி நின்று நான் ரொம்ப தேவனுக்கு பயப்படுவேன், என் மூலமாக அற்புதங்கள் நடக்கு, நான் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்கிறேன் எப்படி நான் சொல்கிறதுனால நான் பர்ஃபெக்ட்டுங்கிறது கிடையாது. புரியுதா? இதனால நீங்கள் என்ன, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கும் தேவனுக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு நீங்கள் யோசிக்க வேண்டியதும் இல்லை. எதை வச்சு நீங்கள் வேல்யூ பண்ணலான்னா, நான் சொல்கிறத வச்சு இல்லை, நான் வந்து உங்ககிட்ட பழகுறத வச்சு, நான் எப்படி ஒரு இடத்துல வேல்யூ பண்ணுறேன், எப்படி என்னோட தாட் இருக்குது, என் பிஹேவியர் எப்படி இருக்குது, நான் எல்லார்கிட்டையும் எல்லாரையும் வேல்யூ பண்ணுறேன்னா, எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்குறேன்னா, அன்பாக பழகுறேன்னா, தப்பு செய்கிறவங்களையும் அஃபண்ட் ஆகாமல் இறங்கி ஒர்க் பண்ணுறேன்னா, இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் என்ன நினைக்க முடியும்னா, ஓ சுவிசேஷம் இவங்க வாழ்க்கையாக மாறி இருக்கு, இவங்களுக்குள்ள தேவன் இருக்காருன்னு நினைக்க முடியும். அப்படி தானே? நிறைய நேரம் நம்ம எப்படி ஆயிருக்கோம்னா, வாயால் சூப்பராக ஆண்டவரை கனம் பண்ணிடுவோம், ஆனால் லைஃப்பில் நிறைய நேரம் மிஸ் பண்ணிட்டோம். அதனால தான் இதுவரை தேவனோட வார்த்தை இன்னும் வெளியரங்கமாக மகிமையாக வெளியரங்கம் மாறதுக்கு நிறைய நேரம் யார் தடையாக இருக்கா தெரியுமா? பிசாசு தடையே இல்லை, கிறிஸ்தவங்க தான் தடையாக இருக்காங்க. ஏன் தடையாக இருக்காங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோன்னா பேசுகிறோமே தவிர அதை எடுத்து வாழ்கிறதே இல்லை. அப்போ நல்லா யோசிக்கோங்க, லைஃப் ரொம்ப முக்கியம். எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, லைஃப் ரொம்ப முக்கியம்.
ஆ லைஃப் ரொம்ப முக்கியம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம என்ன என்னை பொறுத்தவரையில் என்னை பற்றி நான் சாட்சி சொன்னேன்னா அது எதா இருக்கும்? நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப தான் புரியுதுல உங்களுக்கு? பைபிள் அதை தான் சுயநீதியை பேசுதுன்னு சொல்லுது. நம்மளை குறித்து மற்றவங்க சாட்சி கொடுக்கும்போது தான் அது தேவ நீதியாக இருக்குது. புரியுதுல்ல? இங்கே இருக்கவங்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்கிறேன். கொரிந்தியரில் ஒரு வசனம் இருக்குது, அவங்களுக்கு அவங்களே அளவுகோலாக வச்சு தங்களை ஏமாற்றி கொள்கிறாங்களாம். நமக்கு அளவுகோலாக யாரை வைக்கிறோம்? நான் நல்லா மாறிட்டேன், நான் ரொம்ப இப்போ ஒர்க் பண்ணுறேன். நம்மளை நாமே அளவுகோலாக வச்சு அளந்துட்டோன்னா நம்ம நிறைய விஷயத்தில் நம்மளை பார்க்க மாட்டோம். தேவனோட வார்த்தை என்ன சொல்லுது, அது நானா மாறி இருக்கனா, இதுதான் லைஃப். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க. கனி கொடுக்கறதுனா என்ன நினைக்கிறீங்க? நம்ம வந்து பார்த்தோம்ல, பிள்ளையானது சுத்தமோ செய்கையோ என்பது நடக்கையினால் விளங்கும். எப்படி அந்த நடக்கையில விளங்கும்னு நினைக்கிறீங்க? எது எது நடக்கையில தெரியும்னு நினைக்கிறீங்க? எதை வச்சு ஓ இந்த பிள்ளை வந்து சூப்பரா காடோட கிங்டமோட பிள்ளை, இந்த பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு எப்படி அறிஞ்சுக்குவோம்? எதை வச்சு வேல்யூ பண்ணுவோம்? எல்லாத்த வச்சும். நல்லா பாட்டு பாடுறது, சூப்பராக முன்னாடி நின்று பிரசங்கம் பண்ணுறது, இங்கே ஒருத்தங்க ஆய் உயின்னு இருக்காங்க அதை போய் விரட்டுறது, ரொம்ப வருஷமாக மரணத்தில் போராடிட்டு இருக்கவங்க மேலே கையை வச்சு எழுப்பி விடுறது, செத்த பாடியை உயிரோடி எழுப்புறது, விஷன்லாம் பார்க்குறது, இதை வச்சு தானே நினைப்பீங்க நடக்கையினால் விளங்குறோம்னு. ஆமாவா இல்லையா? ரீனாக்காக்கு ஒரு டவுட் இருக்கு அக்கா, இதை வச்சு என்ன ஒன்று ரெண்டு ஆ இதுதான் ஒன்று ரெண்டு விஷயம். இதில் இருக்க எதுவுமே காடுக்கும் எனக்கும் உள்ள என் வாழ்க்கையை வேல்யூ பண்ணுறதா இருக்காது. இது வந்து தேவன் எனக்கு தந்த, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஸ்கூலை சேர்த்தா பிள்ளை மார்க் எடுக்கணும், பாஸ் ஆகணும், வேலைக்கு போகணும். அதே மாதிரி தேவனோட கனெக்டாக கனெக்டாக அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், விஷன்ஸ் பார்ப்போம், மரித்தவங்கள உயிரோடு எழுப்புவோம். தேவனை அறிய அறிய நம்மளோட எல்லா எபிலிட்டியும், சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஃபீட் பண்ணுவாங்க, கொஞ்சம் வளர்ந்த உடனே நல்ல சாப்பாடு ஹெல்த்தியாக கொடுப்பாங்க, தவழ்ந்து தவழ்ந்து போகும் பிள்ளை, நடக்கும், ஓடும். இதே மாதிரி தேவனை அறிய அறிய கண்கள் திறக்கப்படும், விஷன்ஸ் பார்ப்போம். இதுனால ஆ அந்த பிள்ளை நல்ல விஷன்ஸ் பார்க்குறா, அக்கா சூப்பராக ப்ராஃபஸி சொல்கிறாங்க, காட் நம்ம சர்ச்சில் அசைவாடுறாருன்னு நினச்சா ஏதோ ஒன்றை மிஸ் பண்ணிடுவோம். நான் திரும்பி திரும்பி இந்த தப்பை நம்ம ஜெனரேஷன் பண்ணக்கூடாது. எதுதான் முக்கியம்னா பைபிளில் போட்டிருக்கு, உங்கள் நாமத்தினால தீர்க்க தரிசனம் சொன்னோம், உங்கள் நாமத்தினால பிசாசை விரட்டணும், உங்கள் நாமத்தினால மரித்தவங்கள உயிரோடு எழுப்பணும். ஏசு கிறிஸ்து என்ன ஆன்சர் பண்ணுவாராம்? நான் உங்களை அறியேன். ஏன்? அது மேட்டரே இல்லை, லைஃப் மேட்டர் வேற. அதான் நாம சீரியஸாக எடுக்க வந்திருக்கோம். வாழ்க்கை தான் எல்லாராலும் பேசப்படுறதா இருக்கணும். இன்னைக்கு எல்லாராலும் ஈஸியாக கிரியைகளை செய்ய முடியும். விஷன்ஸ் பார்க்குறது பெரிய கஷ்டம் இல்லை. அவரோட கனெக்ட் ஆனால் எல்லாரும் விஷன் பார்த்துருவோம். கையை வச்சா, ஏன்னா அவரோட ஆவி நமக்குள்ளே இருக்குன்னா இந்த கையை வச்சு நம்பி வச்சா நடக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். எது கஷ்டம் தெரியுமா? நம்மளுக்குள்ள ஒரு வேலை பார்க்குறோம்ல, நமக்குள்ள ஒரு பொல்லாதது காயப்பட்டு ஒரு மிருகம் உள்ள உறங்கிட்டு இருக்கு. எப்படி? அடுத்தவங்களால அடிக்கப்பட்டு சூழ்நிலையால கீழே விழுந்து, ஒரு வால்ல மேலே ஏறி கீழே விழுந்தா என்ன ஆகும்? ஸ்லிப் ஆயிரும். இதே மாதிரி லைஃப்ல ஸ்லிப்பான இடத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க யோசிச்சு பாருங்க, நம்ம எப்படி ட்ரீட் பண்ணப்பட்ட விதம், இது எல்லாத்துலேயும் காயப்பட்ட நொறுங்குண்ட இன்னர் மேன் ஒருத்தன் உள்ள இருக்கான். அவனை எப்படி நம்ம வந்து மருந்து போடுறோமோ அதில் தான் நம்ம லைஃபே இருக்கு. நீ இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டா இந்த உலகத்துல யாரையும் நம்பாத, உலகமே ரொம்ப மோசம்னா அவன் எதை தான் வெளியே கொண்டு வருவான்? கோவத்தையும் எரிச்சலையும் தான் கொண்டு வருவான். ஏன்னா எல்லாரும் கஷ்டப்படுத்திட்டாங்க, ஸோ நான் யாரையும் நம்ப மாட்டேன்னா எந்த இடத்துலையும் நம்ம ஜட்ஜ்மெண்டல் மனநிலையில தான் இருப்போம். உங்களுக்கு புரியுது இல்லை? அப்போ உள்ள இருக்கக்கூடிய அந்த இன்னர் மேன், ஒரு மிருகம் தூங்கிட்டு இருக்குல்ல, அவனை இல்லை உனக்கு ஒரு நல்ல தகப்பன் உண்டு. நீ தேவனை அறியாம இருந்த போது நீ கஷ்டப்பட்டா, இன்னைக்கு அவர் உனக்கு தகப்பனா இருக்காரு. இந்த உலகத்தை மாத்துறதுக்கு உன்னை சூஸ் பண்ணியிருக்காரு. அவரோட ஆவியை உனக்குள்ள வச்சிருக்கிறாரு. நீ பழைய மனுஷன் இல்லை, நீ புதிதானவன். நீ எங்க போனாலும் உனக்கு திறந்த வாசல் இருக்கும். உன்னை இனிமேல் யாரும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வசனம் சொல்லுது, நம்ம முன்னாடி வேலி அடைக்கப்படாத தோட்டம். இன்னைக்கு நமக்கு அழகா அவரே வேலியா இருக்காரு. இப்படியெல்லாம் வேல்யூ பண்ணி அந்த காயங்கள் இல்லாம விடுதலையான மனசோட நம்ம எல்லாரையும் நேசிக்கிறோம் பார்த்தீங்களா? எல்லார்கிட்டையும் நம்ம காயங்கள் எல்லாமே விடுதலையோடு மன்னிக்கிறோம் பார்த்தீங்களா? எல்லாரையும் நம்ம வேல்யூ பண்றோம்ல. எது அவங்க இப்படிப்பட்டவங்க இவங்க இதுன்னு இல்லாம தேவனால உருவாக்கப்பட்ட சக மனுஷங்களா பாக்குறோம்ல. இங்க தான் நம்ம நடவடிக்கை நடக்கையினால நம்ம யாருங்கிறத விளங்க பண்றோம். ஹல்லேலூயா. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. சகேயுவை விட வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து போனாரு. எல்லாரும் எதை வேல்யூ பண்ணாங்க? பாவியான மனுஷனுக்கு வீட்டுக்கு போனாரு. அவன் லைஃபை வேல்யூ பண்ணிட்டான். புரியுதுல்ல? சகேயு வாழ்க்கையை சீரியஸா எடுத்தனால என்ன சொன்னாரு தெரியுமா? நான் யார்கிட்டையாவது அநியாயமா வாங்கினேன்னா என்ன செஞ்சிருக்கேன், நாளத்தனையா திருப்பி கொடுக்குறேன். நான் சொல்றது புரியுதுல? நடக்கையினால விளங்கும். கிரைஸ்ட் ஏன் வீட்டுக்கு வந்துட்டாரு பாத்தீங்களா அப்படின்னு அவர் கொண்டாடல. உள்ளுக்குள்ள இருக்கிற காயப்பட்ட மனுஷனை ஹீல் ஆக்குனாரு. இங்க வந்திருக்கிற நீங்களும் நானும் வார்த்தையை சீரியஸா எடுக்கிறோம், மெடிடேட் பண்றோம், கிங்டம்ல உட்காந்துருக்கோம். நம்ம டிஎன்ஏ மாறிட்டுனா உள்ள இருக்கிற திங்கிங் மென்டாலிட்டி மாறும். நம்ம உலகத்தை ஹேண்டில் பண்ண விதம் மாறும். மனுஷங்களை நம்ம பார்த்த விதம் மாறும். நம்ம நம்மளை வேல்யூ பண்ண விதம் மாறும். புரியுதுல்ல? அதை தான் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறதுனால நீங்க புது சிருஷ்டியா இருக்கீங்க. இங்க இருக்க எல்லார பார்த்துன்னு சொல்றேன். ஒன்று யோவான் மூணு பதினெட்டுல ஒரு வசனம் இருக்கு. நாவினாலும் வசனத்தினாலும் அல்ல, உண்மையினாலும் கிரியையினாலும் அன்பு கூற கடவோம். எப்படியா? நாவுனால இல்ல, வசனத்தை சொல்லி சொல்லி இருக்கிறதுனால நான் வசனமா மாற முடியாது. நீ என்ன வார்த்தையா பிலீவ் பண்றியோ, எது உன் லைஃபா நினைக்கிறியோ, அதை நீ மாற நினைக்கிறதுனால நீ மாற முடியும். நான் சொல்றது புரியுதுல்ல? கிரியைனாலனா என்ன? நான் என்னோட செயல்பாட, என்னோட நிலைப்பாட, என்னோட திங்கிங்.
ஒரு இடத்துல நான் மாறுறதெல்லாம் எதை பொறுத்து தான் இருக்குது, எனக்குள்ளே இருக்கிற ஜீவனை நான் எப்படி எடுத்துக்கிறேங்கிறதுல. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் நல்லா பூத்து செம்மைய காய்ச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குது. அந்த மரம் யோசித்து பாருங்க, அதில் இருக்க கனியாக நம்ம சாப்பிட்டா பயங்கர கசப்பு, வாயில் வைக்க முடியாது, ஒரு யூஸ்க்கும் உதவாது. அது நல்ல மரமா? அது நல்ல மரமா? நல்ல கனி கொடுக்குற மரமா? கனி இருக்கு, ஆனால் என்னதில்லை, என்னதில்லை யாருக்கும். இதே மாதிரி தான் நமக்குள்ள அன்பு, மன்னிக்கிறது, கிரைஸ்டு, தாழ்மை அப்படிங்கிற தேவனோட வார்த்தை வாழ்க்கையை மாறாமல் நான் பாட்டு பாடினாலும் சரி, நான் பிரசங்கம் பண்ணாலும் சரி, நான் தூதர் பாஷைகளை பேசினாலும் சரி, விஷன் பார்த்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அற்புதங்களை பண்ணாலும் சரி, நல்ல கனி கூடாத மரம். அதனால என் கனியை நீங்கள் அறிய முடியாது. ஒரு மரம் இருந்துச்சுன்னா அதோட கனி சாப்பிட்றதுக்கு, நம்ம போன சண்டே பார்த்தோம்ல, நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். இதே இது ஒரு மரம் இருக்குது, ஒரு பத்து இருபது ஃப்ரூட் தான் இருக்குது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு, அதை சாப்பிட்டா ஹீல் ஆயிடுவாங்கன்னு வைங்களேன். முன்னாடியெல்லாம் ஒரு பழம் வந்துச்சு, துரியன் பழமா, தேடி அலைஞ்சாங்க, அதை சாப்பிட்டா குழந்தை இருக்கும்னு சொல்லும்போது உங்களுக்கு புரியுது இல்லை? அப்போ அது எப்படியா இருந்துச்சுன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு, அந்த ஃப்ரூட் கிடைக்கக்கூடியதுக்கு டிமாண்டாக இருந்துச்சு. இப்படிப்பட்டதை தான் மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு புரோஜனம் இருக்கணும். ஆமாம் தானே? அப்போ நம்ம கிட்ட ஒரு மரம் இருக்குது, அது ஒரு பத்து பதினஞ்சு பழம் காய்க்கலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது சாப்பிட்டா ஒரு ஹீல் நடக்குதுன்னா அதுதான் நல்ல கனியை கொடுக்குற மரமாக இருக்கும். கனிகளினாலே நம்மளே அறிவாங்க. இங்கே இருக்க எல்லாரும் பார்த்தும் சொல்கிறேன், இந்த வாரம் நம்ம நம்ம லைஃப்பில் ஒர்க் பண்ண போகிறோம். என்ன ஒர்க் பண்ண போகிறோன்னா, நான் ஏன்னா பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, தேவன் அன்பு கூறியேன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஈஸியாக கஷ்டமா? ஏன்னா நம்ம டெய்லி லைஃப்பில் அவருக்கும் நமக்கும் ரொம்ப இடிக்காது, எந்த இடத்துலையும் ஈகோ டச் ஆகாது, எந்த இடத்துலையும் அவர் அங் ஆண்டவரே இதை செய்யுங்கப்பா அதை செய்யுங்க எனக்கு இப்படி வேணும் அப்படி ஒரு கமிட்மெண்ட்ல அப்படி தான் இருக்கும். ஆனால் கூட இருக்க பிள்ளைங்க, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நேபர்ஸ், நம்ம ரிலேட்டிவ், நம்ம ஹஸ்பண்ட், நம்ம ஒய்ஃபு, பிரதர் சிஸ்டர்ஸ், இவங்களுக்குள்ளதான் என்ன இருக்குது? முதல்ல நம்ம சாட்சி எங்கே வரணும்னா, ஆனால் வசனம் சொல்லுது, சொந்த குடும்பத்தை நடத்த அறியாத நீ தேவனுடைய சபையை நடத்த முடியாது. அப்படின்னா சொந்த குடும்பத்தில் நல்லா வாழ முடியாத நம்மளால உலகத்தில் ஒரு அசைவு கூட அசைக்க முடியாது. நான் எங்கள் வீட்டில் நிறைய ஒர்க் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய நேரம் இடிக்கிற ஒரு பர்சன் யாரு தான், வேற யாருமா இருக்காது, நானாக தான் இருப்பேன். பிள்ளைங்களா இருக்கட்டு, அதை பண்ணலை இதை பண்ணலை, எனக்கு அவங்க வந்து க கரெக்ட் இல்லைன்னு தோணும். உட்காந்து பேசினா நான் தான் வந்து நிற்பேன். எல்லா விஷயத்துக்கும் என்ன தோணுச்சுன்னா, நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறோம், நம்ம எல்லாம் கரெக்ட் பண்ண தானே சொல்கிறோம். ஆனால் யோசித்து பார்த்தா நிறைய விஷயத்தில் நான் நினச்சேன் இதெல்லாம் மாறிட்டா நான் மாறிடுவேன்னு. அப்புறம் தான் தேவன் பேசினாரு, நான் மாறிட்டா எல்லாமே மாறிடும். எல்லாத்தையும் எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். என்ன ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன்னா யோசித்து பாருங்க, வீட்டில் நல்லா பிள்ளைங்கிட்ட ஆவுன்னு கத்திட்டு மைக் எடுத்து பேசினா எப்படி இருக்கும்?
புரியுதா உங்களுக்கு? பேசிடலாம். அதனால முதல்ல வேற யாரும் இல்லை, என் வீட்டில் என்ன எப்படி தான் பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? நான் என்ன யோசிச்சேன்னா, எதை பேசுகிறோமோ அதை தான் வாழணும், எதை வாழ்கிறோமோ அதை தான் பேசணும். பொய்யா வந்து நிற்கக்கூடாது. நான் எனக்கு அப்படி தான் யோசிச்சிருந்தேன், என்ன பேசணும்னோ தகப்பனே அதை நான் வாழணும். நான் எதை வாழ்கிறேனோ அதை தாண்டி என்ன கூட்டி நான் பேசிடவே கூடாது. நான் அதனால தான் நிறைய டைம் இங்கே சொல்லியிருப்பேன், இந்த வீக் இப்படி நடந்துச்சு, நான் வந்து சீரியஸாக எடுக்கலை. ஏன்னா பேசுறது ரொம்ப ஈஸி, வாழ்கிறது தான் நான் யாருங்கிறத தீர்மானிக்கிறதா இருக்குது. புரியுதா? பேசுறதுக்கு எனக்கு உலகத்தில் நிறைய பேச்சாளர் இருக்காங்க. நம்ம மைக்கை பிடிச்சிட்டு நிற்கிறோம். வீட்டுக்குள்ளே நீங்கள்லாம் இன்னைக்கு யார் தான்? எல்லாருமே ஜீவன் வழி. நம்ம எல்லாருமே பாடுறோமா, ஜீவன் நீரூற்று நான் தானே. அந்த ஜீவன் ஃப்ளோ ஆகணும்னா முதல்ல நம்மெல்லாம் இந்த வாரம் நம்ம கூட இருக்கிற பிள்ளைங்க, ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, சிஸ்டர், பிரதர்ஸ், அவங்கள நம்ம என்ன செய்ய போகிறோம்? கனெக்ட் ஆகி கரெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா வசனம் சொல்லுது, கண்ட சகோதரன்கிட்ட உன்னால் அன்பு கூற முடியலைன்னா காணாத என்கிட்ட நீ எப்படி அன்பா இருப்ப? அது பொய்யான ஃபேக்கான அன்பா தான் இருக்கும். சூழ்நிலைக்காக ஆண்டவரே நிறைய நேரம் தேவன் மேலே ரொம்ப கனெக்ட் ஆகும். எப்போ தெரியுமா? வீட்டில் யார் கூடயாவது இடிச்சிச்சு, ஏதாவது பிரச்சனைனா எப்படி தெரியுமா? உலகமெல்லாம் மாயை ஐயா, உங்க அன்பு தான் நிஜம். என்ன இந்த உலகத்திலே நான்லாம் முன்னாடி என்ன யோசிச்சிருக்கேன்னா, ஏதாவது ஒன்று சொல்லி பிள்ளைங்க வந்து எதிர்த்து பேசிட்டாங்க, கஷ்டப்பட்டுட்டாங்க, படுத்திட்டாங்கன்னா மனசு ச்சே இந்த உலகத்தில் யார் நம்மளை புரிஞ்சுக்கோ, எனக்கு என் தேவன் போதும், அவருக்கு நான் யாருன்னு தெரியும், யார் என்னை எப்படி வேல்யூ பண்ணாலும் நீங்கள் என்ன பார்க்குற தேவன். புரியுதா? ரொம்ப அதிகமாக பைபிள் வாசிக்க தோணும், நல்லா கனெக்ட் ஆக தோணும். இது என்ன அர்த்தம் தெரியுமா? கனெக்ட் ஆகலை, ஸ்கிப் பண்ணுறோம், டைவர்ட் பண்ணுறோம் மைண்டை. புரியுதா உங்களுக்கு? இங்கே இருக்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்கிறேன், தேவன் சொல்லுவார், ஏம்மா நீ பெற்ற பிள்ளைகிட்டயே உன்னால் இன்னும் என்ன செய்ய முடியலை, உன் கூட இருக்க உன் அம்மா அப்பா உன்னை சுற்றி இருக்க நெய்பர்ஸ் கூடயே உனக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா நான் இறங்கி வந்து ஒரு நாள் உன் கூட இருந்தேன்னா ஆயிரம் இடி இடிக்கும் எனக்கு. சரிதானே? யோசித்து பாருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம யாராக இருக்கக்கூடாதுன்னா பேசிட்டு போகிறவங்களா இருக்கக்கூடாது, பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களா இருக்கவே இருக்கக்கூடாது. எவ்வளவு டிலே ஆனாலும் பரவாயில்ல, சில சீடு உடனே முளைச்சிருமா, அந்த மூங்கில் விதை உடனே முளைக்காதான், ரொம்ப டிலே ஆகுமா. ஏன்னா டீப்பாக நல்லா டீப்பாக அதோட வேரெல்லாம் பூமியில் நல்லா பிடிச்ச பிறகுதான் மேலே செடி வருமா. ஆனால் வசனம் எப்படி வருமானா, அது ரொம்ப லேட்டாக முளைச்சாலும் ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ராங்காக இருக்குமா. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் நிறைய விஷயத்தில் டிலேயாக தெரியலாம், ஸ்லோவாக இருக்கலாம். என்ன நினச்சிருக்கீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷனாக போட போகிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? அதனால இந்த வருஷம் எதை சீரியஸ், இந்த வாரம் எதை சீரியஸாக எடுக்க போகிறோம்? என்னோட பிள்ளையானது சுத்தமோ செய்கையோ என்பது அதோட பிஹேவியரால் விளங்கும். இந்த வசனத்தை மட்டும் வீட்டில் போய் வாசிச்சுக்கோங்க. உங்களை நீங்களே வேல்யூ பண்ணுங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை குறித்து என்ன சாட்சி கொடுக்குறாங்களோ அதுதான் எது அதுதான் என்னது, இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் யாருன்னு நீங்கள் உண்மை உண்மையாக என்ன கண்டுபிடிக்கணும்னா இவங்கக்கிட்டேயோ ரியாரசா நாட்டையோ கேட்டால் தான் நான் எப்படி வாழ்ந்திருக்கேங்கிறது உண்மையாக வெளியே தெரியும். ஆமாம் தானே? உங்கள் முன்னாடி மைக்கை பிடிச்சி ஹல்லேலூயா நான் இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன்னு ஈஸியாக சொல்லிடலாம். அதனால் இதுதான் எது உண்மையான என்னோட வேல்யூவாக இருக்கும். இந்த இடத்துல நான் கரெக்ட் ஆகிட்டேன்னா உலகத்தில் எந்த இடத்துல என்னால் கரெக்டாக முடியும். அதனால் இந்த வாரம் எல்லாரும் எதை சீரியஸாக எடுக்க போகிறோன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே, அம்மா பிள்ளைங்களுக்குள்ள, பிரதர் சிஸ்டர்ஸ்க்குள்ள, உங்கள் நெய்பர்ஸ் உங்களுக்கு இடிச்சாங்கன்னா உங்கள் அவங்க எல்லாரோடையும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வைக்கிறதுக்கு அவங்க மாறணும்னு நினைக்காதுங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம அவங்களோட கனெக்ட் ஆகும்போது ஏசு கிறிஸ்து சகேயுவை வீட்டுக்கு போய் போகாமல் சகேயுவு திருந்தினாதான் நான் மாறவே நினச்சா என்ன இருக்காது. அவர் எல்லா இடத்துலையும் இறங்கி ஒர்க் பண்ணார். நம்மளுக்கு மட்டும் எது இடிச்சிருதுன்னா புரியுதா உங்களுக்கு? அதனால் இந்த வாரம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுங்க. கண்ட ஃபேமிலிகிட்ட நம்ம கூட இருக்கிற சிஸ்டர் பிரதர்ஸ், அம்மா அப்பா, நெய்பர்ஸ், நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்மளால் அன்பு கூற முடியாமல் கனெக்ட் ஆக முடியாமல் போச்சுன்னா நம்மளால் உண்மையாக காடோட என்ன செய்ய முடியாது. அதனால் இந்த வாரம் நான் உங்க எல்லாரையும் பிளஸ் பண்ணுறேன். இந்த வசனத்தை, பிள்ளையானது சுத்தமோ செய்கையோ என்பது அது நடக்கையினால் விளங்கும். எந்த இடத்துலலாம் ஏன் பிஹேவியர் எனக்கு கரெக்டாக இருக்குது, மற்றவங்களுக்கு இடிக்குதோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நம்ம சரி பண்ண போகிறோம். ஹல்லேலூயா. எந்த இடத்துலையுமே மனத்தாங்கல் இல்லாமல் ஒரு கஷ்டம் இல்லாமல் நம்ம இறங்கி ஒர்க் பண்ண போகிறோம். எல்லாரும் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? ஹல்லேலூயா. அதனால் இந்த வாரம் நம்ம கேட்ட வார்த்தையின்படி, வார்த்தையினால் இல்லை, நம்மளோட செயல்னால, லைஃப்னால, திங்கிங்னால நம்ம அன்பை வெளிப்படுத்த போகிறோம். எல்லா இடமும் நம்ம மூலமாக தேவ அன்பு என்ன செய்ய போகுது, வழிந்தோட போகுது. ஹல்லேலூயா.